ம்
உன்னை வச்சு சந்தோஷமா காப்பாத்துவேன், உன்னை வச்சு காலம்பூரை கஞ்சி ஊத்துவேன், நான் உன்னை வச்சு குழந்தை மாதிரி தாக்கு பிடிப்பேன் அப்படி நல்லா சொல்லி கடைசியில இந்த மாதிரி என்னை பண்ணி விட்டான்.
ம் ம் சரி, கண்டிப்பா உங்க நம்பிக்கை வீண் போகாது. பேசி பார்ப்போம், ஏதாச்சும் கண்டிப்பா வருவாருன்ற நம்பிக்கை இருக்கு. நம்ம எல்லாரும் பேசி பார்க்கலாம் போயிட்டு. ஓகேவா?
பேசி பார்த்துட்டு எங்க மாமியார் ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே.
ஏன்னா அவன் சத்தா ஆகலன்னு சரி ஆகலன்னு சரி, நான் யாருக்கும் கட்டிக்க மாட்டேன், நான் எங்கும் போக மாட்டேன்.
ம் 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 ம்
என்ன என் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லிதான் நான் இவ்வளோ நான் பேசுறேன், இவ்வளோ நான் போராடுறேன்.
ம் ம் ம்
எப்படி நீ அவன் வேற ஆளு கட்டினா சாமி சொத்து வீடு என் குழந்தைக்கு வந்து சேர்ந்துதான் ஆகும்.
வந்து ஆகணும். ம் ம்
இல்லையா கட்டாம அப்படியே சன்னியாசியா இருக்கிறியா, அதே மாதிரி சன்னியாசியா நாங்க இருக்கிறோம். என் குழந்தை புருஷன் கட்டுற வரைக்கும் அவன் அப்படியே இருக்கணும், நான் இப்படியே உட்காரணும்.
உட்கார்
அவன் வளர வரைக்கும் அவன் வளர வரைக்கும் அப்படியே உட்காந்து நான் இப்படியே உட்காருவேன்.
உட்காரணும்.
நீயும் பொண்டாட்டி கட்டக்கூடாது, நானும் புருஷன் கட்டக்கூடாது. நான் இப்படியே சவால் கட்டி நான் இப்படியே உட்காரணும், நீ அப்படியே தான் உட்காரணும். யார் உனக்கு பொண்ணு தராங்களோ அவங்களுக்கு ஸ்டேஷன்ல வச்சு ஆடம் கட்டுவேன்.
ஓகே அப்படி ஓகே ஓகே.
வேற என்ன சொல்லுன்னு சார் சொல்லி நகை கேட்கல, பணம் கேட்கல.
கரெக்டு தான். நீ தான். ஆ ஆ ம்
என் பொண்ணுக்கு இருக்கிற நல்ல வீடு, என் குழந்தை தெரியுமா, இந்த வீடா நான் எங்களுக்கு நிரந்தரம் கிடையாது.
ம் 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 கிடையாது. ஆமா ஆமா, கரெக்டு தான், கரெக்டு தான்.
உண்மையா நாங்க சொல்றோம், எங்களுக்கு எங்க நிரந்தரம் கிடையாது.
ஆமா ஆமா,
என்னைக்கு போன்னு சொல்லுவாங்களோ அப்ப நாங்க வெளியே கிளம்பிதான் ஆகணும்.
போயிடணும். கரெக்ட். ஆமா.
அதுக்காக தான் நான் என் குழந்தைக்காக அந்த வீடு என் சாமி சொத்து, இது ரெண்டு என் பொண்ணு பேருக்கு வந்து அது ஏதி நாலு மீடியால இல்ல பத்து மீடியாக்காருக்கு நான் ஏற்கனவே வச்சு அந்த பேப்பர் எழுதணும்.
ம் அவ்வளோதான். ஓகே. ம் ம் ம்
எழுதி வச்சு என் கையில அந்த பேப்பர் கொடுக்கணும்.
ம் ம்
அப்பதான் என் குழந்தை நிம்மதியா இருக்கும். நானும் நிம்மதி. நீ எங்கனா போ, நீ எங்கனா சாவு, நாங்க உன்னோட தலை முழுங்க மாட்டோம்.
அதுக்கப்புறம் நீ எங்கன்னா போய்க்கோ. அவ்வளோதான் அவ்வளோதான். மாட்டோம்.
அங்கே நின்று நாங்க ஒரு பானை ஒடிச்சு வந்துரு சொன்னா கூட நானும் என் பொண்ணு நின்று பானை ஒடிச்சிட்டு வந்துருவோம். ஆனா அந்த பேப்பர் எங்க கையில இருந்தது அந்த பானை ஒடிப்போம்.
ம் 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 ஓடிப்பீங்க.
இல்ல அந்த பேப்பர் எங்க கையில இல்லைன்னா அந்த பானை ஒடிக்க மாட்டோம்.
சரி, பானை ஓடிக்கிற மேட்டர் வரைக்கும் போகாது. அவர் கண்டிப்பா வருவாரு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா அப்படி கிடையாது ஐயா.
ஆ ம் ம்
என் மாமியார் என்ன சொல்லுவாங்க, நீ சம்பாரிச்சு கொடுத்தியா, நீ என்ன கொடுத்த, உனக்கு இதெல்லாம் கொடுக்க சொல்றேன்னு சொல்லுவாங்கல்ல.
ம் ஆமா ஆமா ஆமா.
உன்னர்த்தி வந்தா தூங்குறதுக்கு நான் வீடு கட்டி தரணும், நீ தூங்கணுமா சொல்லு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
இந்த குழந்தைக்கு பதில் சொல்லு. இல்லைன்னா என் உயிரோட இருக்க என் செத்த போன ப பிள்ளைய உயிரோட இருக்கவே கூட ரெண்டு குழந்தை வளர்த்து என் வீட்டுல.
ம் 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 கரெக்ட்.
இப்ப ரெண்டு வயந்து இருக்குமே என்கிட்ட, ரெண்டு வளர்ந்து இருப்போமே எங்க கிட்ட.
ம் இப்போ அவங்க வீட்டுக்காரர் இருக்கிற வீடு நீங்க தான் கட்டினீங்கல்ல? நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் கட்டினீங்கல்ல?
ஆமா, சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து தான் கட்டணும்.
அப்பா. ஆ
அந்த காசுல ஒரு ரூபாய் கூட தீரல சார்.
ஆ
அப்ப கூட என் நகை எல்லாம் அப்படியே தான் இருந்தது.
ம் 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 ம்
கஷ்டப்பட்டு நான் நினைச்சேன், இந்த சின்ன குழந்தை வச்சு இந்த நகை மூட்டுவேனா இல்லை அவங்களுக்கு கொடுப்பேனா எப்படின்னு நான் முயற்சிக்கனே இருப்பேன் சார்.
ம் ம் ம்
அப்ப கூட என் நாற்பது அம் நாற்பதாயிரம் நகை அப் நாற்பதாயிரம் ரூபாய் என் மேல தலையில வச்சுதான் அவன் அங்க போய் உக்காந்தான்.
ம் ம் கடன் வச்சுட்டா?
ஆமா, நாற்பதாயிரம் ரூபாய் என் தலை மேல வச்சுட்டு அங்க போய் உக்காந்தான்.
ஆ ஆ ம் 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 ம்
இந்த வீடு இந்த ஏன் இந்த கடை இந்த நகை அவுத்து குடுறேன்னு சொன்னதுக்கு உன் நகை தானே நீ அவுத்துக்கோ அப்படின்னு சொல்றேன்.
ம் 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 ம்
ஆ தண்டல் கட்டல சார். அந்த தண்டல்கார அண்ணன் வந்து வாங்கிட்டு போனார் என்கிட்ட, ஆறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனார்.
ம் ம் ம்
ஏ சார், கொரோனா வேற பொண்ணுங்க இருந்திருந்தா பயந்துருப்பாங்க.
ம் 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 பயந்துருப்பாங்க. ஆமா.
நானு உன் ஊர்ல வந்து ரோட்ல உக்காந்துருந்தேன்.
அப்படியா?
என் குழந்தைக்கு அம்மா வாத்திருந்தாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
ரோட்லயே உக்காந்து அந்த குழந்தைக்கு அம்மா ஆட்டினேன். எனக்கு மனசாட்சி இல்லாதவங்க
அப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு சேர்க்க வீட்டில் வர வேணான்ட்டாங்களா?
வர வேண்டான்னு சொல்றான்.
ஆ ஆ ஆ
பொண்ணு சின்ன கை குழந்தை, என் பொண்ணு ஆ ரோட்ல உக்கார்ற அந்த குழந்தைன்னு சொல்லி ஐயோ பாவம்னு சொல்லி தூக்க மாட்டேன்றான்.
ஆ ஆ வச்சுட்டு ரோட்லேயே இருந்தீங்க. ம்
அழுவுது அந்த குழந்தை.
ம்
ஐயோ என் குழந்தை பத்தி அழுவுது, என் பொண்ணு அழுவுற, தூக்க கூட மாட்டான், கொஞ்சம் கூட மாட்டான்.
ம் ம்
அந்த மாதிரி பட்டவனுக்கு கோர்ட்டு மூலியமா தான் கொடுக்கணும் சார். அவனுக்கு தண்டனை நான் வாங்கி கொடுப்பேன். வந்து கூட கூட எனக்கு வாங்கி சாப்பிட எனக்கு தேவையில்லை. என்னை பெத்த வயிறு ரொம்ப கொதிக்குது. என் குழந்தை எப்படி போகும்? அவன் ஒருத்தன் ஒருத்தன் செஞ்ச குடுமைக்கு இனி அப்படியே எரியுது சார். பெண்கள் வயிற்றுல அடிச்சேன்னு வச்சுக்கோ, அவன் நல்லா இருக்க மாட்டான். ஐயோ ரொம்ப நாசமா போயிடுவாங்க. நானா ஏன் வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் மருந்தி அதெல்லாம் மறந்தி சரி எப்படின்னா போய் குழந்தைக்காக வாங்கி சாப்பிடணும் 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 சொல்லிதான் நான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
நீ பண்ண குடும்பம் வேற பொண்ணுங்க இருந்திருந்தா எல்லா தப்பும் மேல பண்ணி எனக்கு ஒண்ணுமே தெரியா ஒண்ணுமே தராம வெறும் பாவாடை ஆட்டிக்கின்னு போய் உக்காந்து கூட நீ சொல்றேன் பாரு, வயிறு அதுக்கு மேல ஏறி. பஞ்சாயத்துல எல்லாம் உக்கார மாட்டேன். எந்த குறிக்கார் பஞ்சாயத்துல கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். போலீஸ் மூலியம் தான் கோர்ட்டு மூலியமா தான் அவனுக்கு கேஸ் இஷ்டேன் நான். அரசாங்கம் தான் அவனுக்கு பதில் கொடுக்கணும் அவனுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா அவ்வளவு குடும்பம் எங்களுக்கு பண்ணிட்டாங்க சார். ஒரு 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 அப்பா இருந்திருந்தா ஐயோ என் குழந்தை பத்தி எப்படி உட்காந்துரு, அம்மா வாய்த்து உட்காந்துரு, ஐயோ பாவுன்னு சொல்லி தூக்கிருப்பான்.
கண்டிப்பா. பொண்டாட்டி மேல என்ன கோவமா இருந்தாலும் நமக்கு பிறந்த ஒரு குழந்தை கஷ்டப்படும் போது கண்டிப்பா போய் தூக்குவாங்க.
ஆஹ் ஒரு ஒரு கார் சார், ஒரு கார் வாங்கி கொடுத்தாங்க ஒரு மேடம்.
அந்த பாசம் இருந்தாக்கா. ஆ ஆ ம் ம்
அந்த கார் கூட வித்து தின்னுட்டான்.
ஆ ஆ ஆ
ஆஹ் அடுத்தவங்களுக்கு குழந்தைக்கு போய் கிஃப்ட தரான்.
திரா ஆ, ஆ.
என் குழந்தைக்கு அந்த கார் கூப்பிட்டு தரல.
ம், ம்.
நான் மாசமா இருக்கும்போது அந்த கார் வாங்கி வச்சிருந்தேன்.
இந்த அந்த பொம்மை காரா? ஆ, பேட்டரி கார்.
ஆ, பேட்டரி கார்,
ஆ.
அந்த கார் வச்சிருந்தேன். ஒரு வேற குழந்தைக்கு அது போய் கிஃப்ட போய் கொடுத்துட்டு வந்துருக்கிறேன்.
ம்.
என் குழந்தை இப்படிதான் இருக்கு. உன் கையால ஒரு பொருளை என் குழந்தை கொடுத்திருக்கிறியா?
ம், ம்.
இல்ல உன் கையால வாழ்த்தி நல்லா இருமா, இந்தா என் உன் கையால ஒரு சாக்லேட் என் குழந்தை பிறந்த நாள் சொல்லி ஒரு வாயில அவளுக்கு ஊட்டி வச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
வயிறெல்லாம் எரியுது சார். மூஞ்சி பார்த்து பேசுறதுக்கும் வெறுப்பா இருக்கும். வயிறு எரியுது எனக்கு.
ஸோ புரியுது, உங்கள் ஃபீலிங்ஸ் என்னெல்லாம் புரியுது.
ஆ இல்ல சார் சொல்றேன்.
பட் இருந்தாலும் கஷ்டம். ம், ம்.
இப்ப நான் கூட இருக்கிறேன், எங்க அப்பா இருக்கிறாரு, எங்க அப்பா கூட இருக்கிறாரு சார், எங்க அப்பா கூட இருக்கிறாரு. இப்ப நின்னாட்டி சாப்பிடியாமான்னு தான் கேக்குறாரு.
கேட்குறாரு. ம், ம்.
இது ஒண்ணுமே இல்லையப்பா இந்த குழந்தை. என்ன அவ்வளவு உனக்கு அந்த மாதிரி உனக்கு அவ்வளவு நம்ம ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, எரும மாடு மாதிரி
என்ன பண்ணுறது? ஆகுது. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
அவன் அப்படியே உக்காந்துருக்கிறான். அவன் அவன் முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. நினைச்சு கொஞ்ச நான் பாக்குறேன், நம்ம மனசுல வேத நம்ம குழந்தை இருக்குதே, நம்ம ஒரு பொண்ணு இருக்குதே, நம்ம பொன் குழந்தை இருக்குதே, அவளுக்கு எதுனா வாங்கி கொடுக்கலாமே, அவளுக்கு பிறந்த நாள் வருதா, பிறந்த நாள் கேக் வெட்டுறாங்க, என்னம்மா நான் வரல, நான் வரலம்மா, இந்தா இந்தா என் குழந்தைக்கு போய் இந்த கிஃப்ட் கொடு போய், உன்னோட ஆசையில வச்சு ஒரு கிஃப்ட் நான் கொடுத்து அனுப்பிச்சுடுக்கல.
ம், ம். கரெக்ட், கரெக்ட். ம். யார்கிட்ட கொடுத்து அனுப்பலாம்ல? ஆ.
அவ ஸ்கூலுக்கு போறல, ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு புக்ஸ் உன் கையில நான் வாங்கியிருக்கிறல. மனசாட்சி இல்லாத மனிதன் அவன். நிஜமாதான். அதனாலதான் நான் அந்த குடுக்கலமே, வேண்டாம் சார் வேண்டாம் சார்னு சொல்லிக்கனே இருக்கிறேன். எத்தனை பேர் வெளிநாட்டுல எல்லாம் அந்த மேடம் போன் நம்பர் கேக்குறாங்க. எனக்கு போன் ஆயிடுச்சு.
கேட்குறாங்க. ம்.
வெளிநாட்டுல சிங்கப்பூர், டில்லி எல்லா இடத்துலயும் எனக்கு போன் ஆயிடுச்சு, நம்பர் கேக்குறாங்க. உன் புருஷன் நம்பர் கொடு, உன் கணவர் நம்பர் கொடு, நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ம். ம், ம்.
நான் ஏன் கடை கொடுக்க மாட்டேங்க, வேண்டம்மா, அவன் நம்பர் கொடுத்தா எடுக்க மாட்டேம்மா, அவன் பேச மாட்டேம்மா. நான் நம்பரை இப்படி அமுச்சு விட்டேன்னு வச்சுக்கோ, பைத்தியக்காரன் ஆயிடுவான். பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில தான் அவன் போவான். அந்த மாதிரி காலம் கட்ட ஆயிடும் அவனுக்கு. வேண்டாம், நானே அதை மறுபடியும் கூட நானே அதை மன்னிப்பு கொடுத்துக்கணும் போறேன். என் மேலதானே தப்பு இருக்குது, எங்க மேலேயே தப்பு ஏத்துக்கிறோம், நாங்களே தப்பு ஏத்துக்கிறோம் தான் சொல்லி அவன் காலில் உயிர். எதுக்கு என் ஒரு பொம்பளை குழந்தை மூஞ்சி பார்த்துக்கின்னு தான் அவன் காலில் உழுந்துக்கணும். ஏன்னா நம்ம தான் அப்பா இல்லாம வளர்ந்தோம், நம்ம தான் அன்பு இல்லாம வளர்ந்தோம். சரி நம்ம குழந்தை நான் அப்பா இல்லாம வளரக்கூடாது, அன்பு இல்லாம வளரக்கூடாது சொல்லிதான் ஒரு ஒரு வார்த்தையே மனசுல போட்டி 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 அமுக்கி அமுக்கி தலை கீழே குனிஞ்சுக்கின்னு போறேன். எவ்வளவு கொடுமை பண்ணா நம்ம புருஷன் தானே, எவ்வளவு பாவம் பண்ண கூட நம்ம கணவர் தானே.
நம்ம புருஷன் தானே, நம்ம கணவர் தானே சொல்லி வாய் முடிக்கணும். நான் தான் போய்க்கனே இருக்கேன்.
சரி சரி தீபா, ஒரு முடிவு காலம் வரும், ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு.
ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு
நம்பிக்கையோட இருங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தீபா. ரொம்ப பேச பேச கோவம் அதிகமா இருக்கு, எனக்கே பயமா இருக்கு நீங்க பேசுறது.
அவள்
அதனால இன்னைக்கு இது அடுத்த வீடியோல பேசிடலாம். வணக்கம், நன்றி நன்றி.
ஏன்னா சார் ரொம்ப கோவம் கோவம்னு சொன்னா எப்படி தெரியுமா சார், அவளுக்கு நம்மளுக்கு கோவம் வருது சார். எப்படின்னா நம்மளுக்கு கூட வரும், நம்மளும் ஒரு பெண்ணு தானே, ஒரு குழந்தை ஒரு ஆசை. இந்த குழந்தைக்கு எவ்வளவு ஆசை இருக்கும். இந்த குழந்தைக்கு அவன் அப்பா விட்டு நகர எங்க பார்க்கலாம்.
ம்
உம் என் தங்கச்சி பொண்ணு
நகரா நகரா தெரியும் தெரியும் தெரியும், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். ஆமா,
அம்மா கூட தேவையில்ல.
அன்னைக்கு வண்டி எடுத்துன்னு போறாரு, கத்து கத்துன்னு கத்துது பார்த்தேன்.
ஆஹ் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவளுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும்,
அதெல்லாம் பாக்குறாங்கல்ல, அவங்க பார்க்கும்போது ஆசை வரும் கண்டிப்பா. எனக்கு புரியுது, எனக்கு புரியுது, எனக்கு புரியுது.
அவளுக்கும் நிறைய ஆசை இருக்கும், அவளுக்கும் நிறைய கனவு மாதிரி இருக்கும். அவ ஆசை கூட எப்படி இருக்கும் தெரியுமா? ஆனா அந்த ஆசைல்ல இல்ல. உன்னார்த்திக்கிட்ட போனா கூட அதே புள்ளதான் பெக்கலன்னு அவனுக்கு கனவு. அவன் கனவு மண்ணாதான் ஆகும். நான் ஆக்கிடுறேன்
ஓகே ஓகே தீபா, நன்றி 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 தீபா, நன்றி, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஆக்கிடுறேன் நான். ரொம்ப நன்றி ஐயா.